முதுகுல குத்திட்டு இப்ப என்னங்கடா கரிசனம்? கேப்டன் பற்றிய விஷயத்தை சொல்லி ருத்ரதாண்டவம் ஆடிய பிரேமலதா. தமிழ் சினிமாவில் மக்கள் மனதில் என்றும் நீங்கா இடம் பிடித்து இருந்த நடிகர் விஜயகாந்த் நல்ல முறையில் ஆரோக்கியமாக இருந்த காலங்களில் பல உதவிகளை மக்களுக்கு செய்தவர். உதவி கேட்பவர்கள் அனைவருக்கும் தன்னால் முடிந்ததை வழங்கி உணவளித்து திரையுலகில் தான் சம்பாதித்ததை மக்களுக்காகவே செலவழித்து வந்தார் நடிகர் விஜயகாந்த். ஒரு கட்டத்தில் மக்களுக்காக திரையுலகையும் தாண்டி நிஜத்திலும் மக்களுக்காக வாழ வேண்டும் என்று யோசித்த நடிகர் விஜயகாந்த் அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பித்து மக்களின் செல்வாக்கையும் பெற்றார். இதனால் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சில நாட்களிலேயே தமிழக சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அளவிற்கு உயர்ந்தார். ஏனென்றால் அந்த அளவிற்கான மாஸ் வசனங்கள் மற்றும் சரியான புள்ளி விவரங்கள், அதிரடி ஆக்ஷன் மற்றும் நாட்டிற்கு நல்லது செய்யும் பல கதைகளை கொண்ட படங்களில் இவர் நடித்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றிருந்தார். இருப்பினும் இவர் அரசியலில் இறங்கிய சில காலங்களிலேயே அவரது உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டதால் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். வெளிநாடுகளுக்கு சென்றும் இவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. பிறகு வீட்டிலிருந்தபடியும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கூட விஜயகாந்தின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளதாகவும் ஒரு நேரம் போல் ஒரு நேரம் அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் பலனளிக்கவில்லை என்றும் மருத்துவர்கள் தரப்பில் தெரிவித்ததாக செய்திகள் வெளியானது. இருப்பினும் அதற்கு பிறகு விஜயகாந்த் நலமாக உள்ளதாகவும் பூரண குணமடைந்து வீடு திரும்பிவிட்டார் என்றும் தகவல்கள் வெளியானது. இதனை அடுத்து கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி சென்னை திருவேற்காட்டில் தேமுதிக தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்கூட்டம் விஜயகாந்தை வைத்து நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தேமுதிகவின் பொதுச் செயலாளராக விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அறிவிக்கப்பட்டார். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் விஜயகாந்த் திடமாக அமர முடியாமல் தேமுதிக நிர்வாகிகளால் பிடித்து அமர்விக்கப்பட்ட காட்சிகள் இணையதளங்களில் வைரலானதால் பல விமர்சனங்களுக்கு உள்ளானது. முடியாதவரை வைத்து இப்படி செய்கிறீர்களே, அவரை விடுங்கள், ஓய்வெடுக்க செய்யுங்கள் என்று பலர் விஜயகாந்தை பற்றி பரிதாபமாக பதிவிட்ட விமர்சன பதிவுகள் சமூக வலைதளங்களில் வலம் வந்தது. அதிலும் குறிப்பாக இயக்குனர் பாண்டிராஜ் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இப்பொழுது சரியான ஓய்வு தேவை, அவர் பூரண குணமடையும் வரை அவரை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தாதீர்கள், தயவு செய்து பிடித்த ஒரு நல்ல மனிதரை இப்படி ரொம்ப பார்க்கவே கஷ்டமா இருக்கு என்று தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இதனை அடுத்து தனியார் ஊடகத்திற்கு பேட்டியளித்த பிரேமலதா விஜயகாந்த் கேப்டனின் முதுகில் பலர் குத்திவிட்டு போனதுதான் அவரின் முதல் சரிவு. அதற்கு பிறகு அவர் குறித்து வெளியான வீடியோக்களில் பெரும்பாலானவை போலியானது. பொய்யான தகவல்களையும் சில யூடியூப் சேனல்கள் வெளியிடுகிறார்கள். அவர் பொதுக்குழு மற்றும் கட்சிகளுக்கெல்லாம் வரமாட்டார் என்று கூறினார்கள். கட்சியின் வேட்டி கட்டி வந்து அமர்ந்தார். மிஸ்டர் பாண்டிராஜிடம் நான் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன், ஏதோ ஒரு பதிவு போட வேண்டும் என்பதற்காக பதிவிடாதீர்கள். இது சினிமா கிடையாது, கட்சி. எங்களுக்கு தெரியும் அவரை எப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று. உங்க அறிவுரைக்கும் இலவச அட்வைஸுக்கும் நன்றி என்று இயக்குனர் பாண்டிராஜின் பதிவிற்கு பதிலடி கொடுத்தார். விஜயகாந்த் முடியாமல் இருக்கும் பொழுது அவரால் வாழ்ந்த தமிழ் திரை உலகத்திலிருந்து ஒருவரும் எட்டி பார்க்கவில்லை. இப்பொழுது என்ன கரிசனம், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று பிரேமலதா விஜயகாந்த் தைரியமாக கூறியுள்ளது வரவேற்பை பெற்றுள்ளது.
தமிழ்நாட்டுல எந்த திமுக காரன்னு சொல்லாதது கடலூர் முன்னாள் எம்எல்ஏ ராஜன் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? நான் வாழும் காலத்துல இன்ப நிதி முதல்வராக வேண்டும். கடலூருடைய முன்னாள் எம்எல்ஏ ராஜன் ஒருத்தர் சொல்றாருங்க ஐயா, புகழேந்தி சொல்றாரு, நான் வாழுகின்ற காலத்துல இன்பநிதி முதலமைச்சராக வர வேண்டும். யாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பையன். கொத்தடிமைகளுக்கெல்லாம் கொத்தடிமையாக கடலூர்ல ஒருத்தர் இருக்கார். நிலைமையா பாருங்க. இந்த அளவுக்கு மோசமாக குடும்ப ஆட்சியை நடத்தக்கூடிய திமுக காரங்க போட்டி போட்டுக்கிறாங்க. எனக்கு MRK Panneerselvam நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீங்க இன்னைக்கு வேளாண் துறை அமைச்சரா இருக்கிறீங்க, விவசாயத்தை பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறீங்க, நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை ஒரு குவிண்டலுக்கு 2500 ரூபாய் கொடுப்போம், கொடுக்கல. கரும்புனுடைய குறைந்தபட்ச விலை ஒரு டன்னுக்கு 4000 கொடுப்போம், கொடுக்கல. வாழைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுப்போம். அண்ணே மாடு போதுங்க, அப்படியே வழி விட்டுறாங்க. அடிக்க மாட்டு அடிக்காதீங்க, அப்படியே வழி விட்டுருங்க. மாடு போற பாதையில் நம்ம தானே ரோட்டை மறிச்சு நிக்கிறோம், பாவம் அதோடைய வாழைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுக்கல. இன்னைக்கு விவசாய பெருமக்கள் நெல்லை கொண்டு போனீங்கன்னா நெல் கொள்முதல் நிலையத்துல மூட்டை வைக்கிற இடம் இல்லை, ஒரு தார்பாய் கூட கிடையாது. மூட்டை வச்சுட்டு வந்தீங்கன்னா மழைக்கு அதே முளைச்சு நெல்லு மேல வந்துருது. இது எதுவுமே செய்யாத அண்ணன் MRK Panneerselvam அவர்கள் செஞ்ச சாதனை என்ன தெரியுங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் நவம்பர் மாசம் 27ஆம் தேதி என்ன பண்ணார் தெரியுங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு கடலூர் மாவட்டத்துல 622 நிகழ்ச்சிகள் நடத்தினார். எவ்வளவுங்க ஐயா? 622 நிகழ்ச்சி ஒரே நாளுல. உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள்ல 622 நிகழ்ச்சி. ஏங்க ஐயா, விவசாய பெருமக்களுக்கு சொன்னது எதுவுமே செய்யல, வாக்குறுதி ஒண்ணுமே நிறைவேற்றல. மோடி ஐயா விவசாயிகளுக்காக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட முழுமையாக கொடுப்பதற்கு தமிழக அரசு முயற்சி எடுக்கல. ஆனா நீங்க இந்த 30 மாசத்துல MRK Panneerselvam அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் ஒரே நாள்ல 622 இடத்துல பிறந்த நாள் விழாவை கொண்டாடி இருக்கார்.